வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆடி அமாவாசை ஸ்பெஷலாக ஒரு கொள்ளு பாயாசம் பார்க்க போகிறோம். இந்த கொள்ளு பாயாசம் ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது, நம்மளுடைய நவகிரகத்திலே கேதுக்கு உரியது கொள்ளு. அதனால் இது விநாயகருக்கும் பிடிச்சது. அதனால் நம்ம வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு எல்லா பாயாசமும் செய்கிறோம். டிஃப்ரெண்ட்டாக வந்து கொள்ளு பாயாசம் வச்சு சாப்பிடலாம். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கொள்ளு பாயாசம் செய்யறதுக்கு ஒரு அரை கப்பு கொள்ளு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வெறும் வாணலில் போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். கொள்ளு பாயாசம் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஒரு கேது பகவானுக்குரியது. இது வந்து அமாவாசைக்கு இந்த மாதிரி டயத்துலலாம் எப்பவும் பச்சை பச்சைப்பருப்பு பாயாசமே வைக்காமல் இந்த மாதிரி கொள்ளு பாயாசமும் வைக்கலாம். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம கொள்ளு பாயாசம் வெயிட் லாஸ் ரெசிபியும் கூட, இது கூட நம்ம விருப்பத்துக்கு ஜவ்வரிசியோ பாசிப்பருப்போ சேர்த்து கூட பாயாசம் வைக்கலாம். நான் இன்றைக்கி இது கூட ஜவ்வரிசி சேர்த்து வைக்க போகிறேன். நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக. இப்போ இது நல்லா வாசனை வர்ற பக்குவத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா செவந்து வாசனை வர்ற பக்குவத்துக்கு வெடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அதேல அரை கப்பு கால் கப்பு அதே அளவே வந்து நைலான் ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். நைலான் ஜவ்வரிசி போடும்போது நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்கும். அங்கங்கே முத்து முத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ஜவ்வரிசி பொரியிற வரைக்கும் எடுத்துக்கலாம். நல்லா வெள்ளையாக பொரிஞ்சு எடுத்த உடனே நம்ம இதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த ஜவ்வரிசி எல்லாம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. சட சடன்ட்டு வெறும் வாணலில் நம்ம வறுக்கிறதுனால நல்லா பொரிஞ்சு நல்லா உபரியாகி நல்லா உப்பி மணி மணியாக நல்லா சீக்கிரமும் வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா சட சடன்னு வெடிக்குது பாருங்கள். இப்போ நல்லா பொரிஞ்சிடுது ஜவ்வரிசி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இந்த ஜவ்வரிசி இந்த கடாயிலே இருக்கட்டும், நல்லா ஆறி வரட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க கொள்ளில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்து இதை நம்ம மிக்சியில் சேர்த்து கொஞ்சம் நொய் பதத்துக்கு உடச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த கொள்ளு வந்து நான் கொஞ்சம் கொர கொரப்பாக நொய் பதத்துக்கு உடச்சிக்கிட்டேன். இப்போ ஏலக்காயும் சேர்த்து போட்டாச்சு அதிலே. இப்போ இதில் ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. அதேமாரி அந்த அதே அளவே ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி வறுத்தது இதையும் நம்ம இதிலேயே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்த அரை கப்பு கொள்ளு, அரை கப்பு ஜவ்வரிசி, இதுக்கு வந்து நான் ஒரு அஞ்சு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ ரெண்டு கப்பு ஊற்றிருக்கிறேன். இப்போ இது ரெண்டு கப்பு அளவு, நாலு கப்பு ஊற்றுறேன். இப்போ எப்படி இருக்குது, அப்புறம் வெல்லம் கரைக்கும் போது நம்ம தனியாக கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாலு கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இதை நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுட்டேன். இதில் ஒரு துளி அளவுக்கு ஒரு பிஞ்சுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ இது நல்லா குக்கர் மூடி போட்டு மூடி விசில் வச்சுக்கலாம். ஒரு மூணு நாலு விசில் கிட்ட வரலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இதில் நம்ம கொள்ளு வேகிறதுக்குள்ளே இப்போ நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் இது வந்து ஒரு கப்பில் முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். ஜஸ்ட்டு வெல்லம் கரையணும், கரைஞ்சால் போதும். கரைஞ்ச பிறகு பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெல்லம் கரைஞ்சிடுச்சு. கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லத்தை எடுத்து வந்து வ வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுருக்கிறேன். இந்த வடிகட்டியில் ஊற்றிக்கலாம். ஊற்றி வடித்து எடுத்துக்கலாம் வெல்லத்தை. பாருங்கள், நான் நல்லா வெல்லம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ குக்கரில் விசில் வந்து இந்த கொள்ளு ஆறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஒரு நாலு மூணு நாலு விசில் விட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா குழவா வந்திருக்குது. கொள்ளு உடச்சி போட்டிருக்குறோம். அதுவும் நைலான் ஜவ்வரிசி வறுத்து போட்டதுனால நல்லா அழகாக வெந்திருக்கு, ஒன்று போல் வெந்திருக்குது பாருங்கள். கொள்ளு பாயாசம் இது விநாயகருக்கு உகந்தது. இது மாதிரி அமாவாசை நாள்லெல்லாம் இது மாதிரி வைக்கலாம், ரொம்பவே நல்லது. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்ச வடிகட்டி வச்சுருக்க வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம சிம்மிலே வச்சுருக்குறோம். ஏற்கனவே வெந்துருச்சு. இந்த வெள்ளைப்பாகு கொதிக்கட்டும், அவ்வளோதான். இப்போ இதில் நான் ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் போடுறேன். இந்த தேங்காவையும் சேர்த்து நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். கடவுளுக்குன்னு செய்யும்போது அதோடைய ருசியும் மணமும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இது நம்ம கொதிச்சு வர்றதுக்குள்ளே தாளிக்கிற கரண்டியில் ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்து போட்டுக்கலாம். நம்ம நல்லா முந்திரி திராட்சை நல்லா செவர வறுத்து நம்ம இதில் கொட்டிட்டா அவ்வளோதான், ஃபினிஷ் பண்ணிடலாம். நம்மளுடைய கொள்ளு பாயாசம் ரெடி ஆகிடுச்சி. நைவேத்தியத்துக்கு நீங்கள் இது மாதிரி கண்டிப்பாக இந்த ரெசிபி செய்து பாருங்கள். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றி தேங்காய் திருவனத்தை போட்டு விட்ருக்குறோம். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது ஆறினோடனே கொஞ்சம் திக்னஸ் ஆகிடும். அதனால தான் நம்ம இந்த ஜவ்வரிசி சேர்க்குறோம். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். அருமையான ஆடி அமாவாசை ஸ்பெஷல் கொள்ளு பாயாசம் ரெடி ஆகிடுச்சி. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadhambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.